அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஹலோ சுவாமிஸ். ஆஹா, கூப்பிட்டுட்டானையா கூப்பிட்டுட்டானையா. வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டான் போல இருக்கு ஐயா. என்னது இவங்களை பார்த்தா சந்தேகமாகவே இருக்கே. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் மண்டையனும் கூட்டாளியுமா இருப்பாங்களோ? ஆனால் இவங்களை பார்த்தா அப்படி தெரியல. என்னது கண்டுக்காம வந்தும் நம்மளை கூப்பிடுறாங்களே. ஒருவேளை இவன் காத்துவாயினும் அவனோட அசிஸ்டண்ட்டுமா இருந்தால் என்ன பண்ணுறது? அப்படியே சாமியார் வேஷம் போட்டிருந்தாலும் நம்மளை எப்படி அவனுக்கு அடையாளம் தெரியும்? நாமளும் சாமியார் வேஷம் போட்டிருக்கோமே. இவங்க நிஜம் சாமியார். ஆஹா, இவன் கூப்பிட்டதுமே அந்த ரெண்டு சாமியாரும் அப்படியே நின்றுட்டாங்களே ஐயா. ஏயா சும்மா இருக்க மாட்டியா? ஆ? சும்மா இருந்தா நீ எனக்கு சம்பளம் கொடுத்துருவியா? ஆஹா, செய்யறதையும் செஞ்சுட்டு நம்மளையே மடக்கிறான் ஐயா. நான் ஏன் அந்த ரெண்டு சாமியாரையும் நிறுத்தினேன்னு உனக்கு தெரியுமா? சொல்லியா தெரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை நாம் தேடிக்கிட்டு இருக்க மண்டையனும் கூட்டாளியும் நம்மள மாதிரியே சாமியார் வேஷம் போட்டிருந்தா? ஆஹா, நம்மளை மாதிரியே இவனும் யோசிக்கிறான் ஐயா. ஆனால் இவனுக்கு முன்னாடியே நாம் யோசிச்சிட்டோம். அவனுங்களுக்கெல்லாம் சாமியார் வேஷம் செட் ஆகாதியா. ஒருவேளை செட் ஆகி இருந்தா? ஆஹா, மறுபடியும் வாக்குவாதம் பண்ணுறான் ஐயா. நான் அந்த ரெண்டு சாமியாரையும் பக்கத்தில் கூப்பிட்டு பேசிகிட்டே இருக்கேன். நீ நல்லா அவங்கள வாட்ச் பண்ணு. ஆஹா, டூப்ளிகேட் சாமியார் என்ன விட்டு ஒரிஜினல் சாமியாரை செக் பண்ண சொல்கிறான் ஐயா. ம், பேசாமல் போயிட்டு இருந்த நம்மளை கூப்பிட்டாங்க, நாமளும் நின்றுட்டோம். அவங்க நம்ம பக்கத்திலே வரமாட்டேங்கிறாங்க. என்னது சாமியாருங்க அங்கிட்டும் போகாமல் இங்கிட்டும் போகாமல் பிரேக் அடித்த மாதிரி அப்படியே நிற்கிறாங்க. ஆஹா, பக்கத்தில் வந்துட்டாங்களே ஐயா. How are you சாமிஸ்? ஆஹா, ஏய்யா மறுபடியும் இங்கிலீஷில் பேசுகிற? எனக்கு ஹிந்தி தெரியாது போயா. ஏயா எனக்கும் தெரியாது போயா. சாமிஸ் எங்களுக்கும் ஹிந்தி தெரியாது போங்கய்யா. அதனால தான் இங்கிலீஷில் how are யூன்னு கேட்டேன். மொத்தத்தில் இங்கே ஹிந்தி யாருக்குமே வேணாம். என்ன கேட்டீங்க? How are you சாமிஸ்ன்னு கேட்டேன். ஃபைன் சாமி. Thank you.
A few moments later.
என்ன அது அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா மண்டையனும் கூட்டாளி மாதிரி தெரியலையே, ஒரிஜினல் சாமியார் மாதிரி தானே இருக்காங்க. ஆமாம், நீங்கள் வெளிநாட்டு சாமியா? நோ நோ, லோக்கல் சாமிஸ். சாமி உங்களுக்கு முக்கியமான வேலை நிறைய இருக்கும், நீங்கள் கிளம்புங்க. ஓகே சாமி. ஒரு நிமிஷம். ஆஹா, போகிறவங்கள மறுபடியும் கூப்பிட்றானே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.